நமோ புத்தாய நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போவது மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை வாழ்வது எப்படி சொல்லி. அதற்காக அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்க வேணும். அதே போல கடமைகள் நன்றாக ஒவ்வொருவரும் செய்ய வேணும். அதே போல பிழை இல்லாதவர்களாக ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். செய்நன்றி இருக்கின்றவர்களாக இருக்க வேணும். அதே போல நட்பு இருக்க வேணும். அப்படியான குண அதிசயங்கள் இருந்தால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கிறது. பிரச்சனைகள் இல்லாமல் ஒற்றுமையாக மகிழ்ச்சியுடன் அவர்கள் வாழ்வார்கள். இதை சொல்லிக் கொடுக்க முன்பு இப்படியான குடும்பங்களை பற்றி பிராக்டிக்கல் முறையில் பார்த்தால், ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஒற்றுமை இல்லை. ஒருவருக்கு ஒருவர் பிடிக்க மாட்டார்கள். அதுக்கு எல்லாம் காரணம்தான் கணவன் தன்னுடைய மனைவியுடைய கடமைகளை செய்து கொடுக்க மாட்டார். மனைவி நோய்வாய்ப்படும் போது அதை பற்றி பார்க்க மாட்டார். அதே போல வேறு வேறு பெண்களின் பின்னே அவர் போறார். அப்போது அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, நட்பு இல்லை, அன்பு இல்லை. இந்நேரமும் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படுகிறது. அதே போல இன்னும் ஒரு குடும்பம் இருந்தது. அங்கே ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவுகளுடன் தான் இருந்தது. அதுக்கு எல்லாம் காரணம் தான் அந்த கணவனுடைய சரிதை நல்ல இல்லை, விபச்சாரத்தில் ஈடுபடுவார். இன்னும் ஒரு குடும்பத்தில் கணவன் சரியாக குடிப்போதையில் தான் வீட்டுக்கு வருவார். அப்போது அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் தான் எந்நேரமும். மனைவிக்கு அடிப்பார். அங்கே அன்பு, நட்பு, மன நிம்மதி ஒன்றும் இல்லை. அதே போல் இன்னும் ஒரு குடும்பத்தில் இருந்து பிரச்சனை தான் சந்தேகம். இந்நேரமும் மனைவி தன்னுடைய கணவனை பற்றி சந்தேகத்துடன் தான் பார்க்கிறார். அப்படியான நிறைய விஷயங்கள் இந்த குடும்பத்தின் ஒற்றுமை இல்லாமல் போய்விட்டு, நட்பு இல்லாமல் போயிட்டு, அன்பு இல்லாமல் போய்விட்டு அவர்களுக்கு துக்கமாகத்தான் வாழ நேரிடுகிறது. அதே போல் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் அப்படித்தான் கவலையுடன் தான் வாழ நேரிடுகிறது. அல்லது சந்தோஷம் இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை, அப்படியான விஷயங்கள் இருக்கு. அதே போல் இன்னும் ஒரு குடும்பத்தில் அந்த அம்மா சொல்லியிருந்த ஒரு விஷயம்தான், எங்களுக்கு பணம் நிறைய இருக்கிறது, ஆனால் இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை. அவர்கள் சம்பாதிக்கும் முறையை பற்றி பார்க்கும்போது அவர்கள் மது இல்லாவிட்டால் சாராயம் ஒரு பா அவர்களுக்கு இருக்கிறது. அந்த லிக்க விற்பனை செய்து தான் அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். நிறைய பணக்காரர்கள். ஆனால் அந்த செய்யும் தவறான சம்பாதிக்கும் முறையின் காரணமாக, அதார்மீக முறையின் காரணமாக, வாழ்வாதாரம் மூலம் அந்த குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை. அப்படியான விஷயங்கள் இந்த குடும்பங்களில் இருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் முதலாவதாக இருக்க வேண்டிய விஷயம்தான் அந்த குடும்பத்தோர், மனைவி, மக்கள் பிழையான வேலைகளில் ஈடுபடக்கூடாது. ஒருபோதும் மது, போதைப்பொருள் பாவிக்கக்கூடாது. விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது. அதே போல ஒற்றுமை இருக்க வேணும். அதே போல ரெண்டு பேருக்கும் இடையில் நட்பு இருக்க வேணும், அன்பு இருக்க வேணும், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்தல் இருக்க வேணும். அதே போல பேசும் போது மனதில் அன்பு இருக்கும் போது அன்பான வார்த்தைகளினால் தான் பேசுவார்கள். அதே போல அன்பு இல்லாமல் கோபம் மனதில் அதிகமாக இருந்தால் கோபம் உள்ள வார்த்தைகளினால் தான் பேசுவார்கள். அவ்வாறு பேசும்போது இந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் தான் ஏராளமாக ஏற்படுகிறது. அங்கே சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இல்லை. கவலையுடன் சண்டை சச்சரவுகளுடன் தான் வாழ நேரிடுகிறது. அதனாலே நட்பு, ஒற்றுமை, அதே போல ஒழுக்கம், அதே போல அன்பு, அதே போல பிழை இல்லாத வேலைகள், பிழை இல்லாத வார்த்தைகள், அப்படியான விஷயங்கள் தன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டு ஒவ்வொருவருடைய கடமைகள் ஒவ்வொருவரும் செய்துவிட்டால் அந்த குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. அதனாலே இந்த விஷயமும் உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கு துணையாக இருக்கட்டும். நமோ புத்தாய.